ஓம் சுவாமியே சரணமையப்பா.
95 வருட பாரம்பரியத்துடன் நரசுஸ் காஃபி வகைகள், டீ தூள், சுக்கு காஃபி, நாட்டு சர்க்கரை, மசாலா வகைகள், கோதுமை மாவு வகைகள், சேமியா வகைகள், வெண்ணெய், நெய் மற்றும் சமையல் எண்ணெய் வகைகள்.
இந்த பெருவழி பயணத்துல இப்ப நீங்க பாக்குறது வந்து 6வது வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம 5 வீடியோ பண்ணியிருக்கோம். ஏன்னா அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பார்க்கும்போது தான் இன்னும் முழுமையா இந்த அனுபவத்தை நம்மளால உணர முடியும். அதனால அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. இப்ப நம்ம பெருவழி பயணத்துல பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எரிமேலியில ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அழுதா நதி வந்து அழுதா ஏற்றம் வந்து இஞ்சிப்பாறை கோட்டெல்லாம் தாண்டி நம்ம கரிமலை ஏற்றம் ஏறி கரிமலை உச்சிக்கு வந்துட்டோம். இப்ப நீங்க பாக்குறது கரிமலை நாதரோட கோயில், கரிமலை உச்சியில இருக்கிற கோயில். அந்த கோயில்ல நம்ம வந்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்ப நம்ம கரிமலை இறக்கம் இறங்க போறோம். கரிமலை இறக்கம் வந்து கரிமலை ஏற்றம் எந்த அளவுக்கு கடினமா இருந்துச்சோ அதே மாதிரிதான் கடினமா இருக்கும். கரிமலை இறக்கமும் கடினம் தான். ஆனா கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ரெயின் ஏன் கம்மியாகுது அப்படின்னா நம்ம இறங்குறோம் இல்லைங்களா, அதனால அந்த ஸ்ட்ரெயின் வந்து கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியும். இருந்தாலும் நம்ம காலெல்லாம் நடுங்கும், அந்த மாதிரி தான் அதோட வலி எல்லாமே இருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தலையில இருமுடியோட நம்ம கையில இருக்கிற ஜொல்லா பையோட நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம நடக்கணும். ரொம்ப மெதுவா கால் எடுத்து வைக்கணும். ஏன்னா ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து இருமுடி தலையில இருக்கிறதுனால கீழேயும் நம்மளால கரெக்டா பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கீழேயும் பார்த்து அதுக்கப்புறமா நம்ம காலை பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம நடக்கணும். இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சு நம்ம சாமியை பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த வழி வந்து நடந்து வந்த எந்த வழியுமே தெரியாம அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நம்ம இப்படியெல்லாம் நடந்து வந்தோமான்றதே மறந்துரும். திரும்ப அடுத்த வருஷம் நம்ம சபரிமலைக்கு போகும்போது நம்ம நடக்கும்போது தான் போன வருஷமும் இப்படி தானே இருந்துச்சு அப்படின்றதே நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த மாதிரி ஒரு சுகமான அனுபவம் நம்ம ஐயனை பார்த்த உடனே நம்மளுக்கு கிடைச்சிரும்.
ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா எங்களப்பா காப்பாயப்பா குருநாதா ஏழை பங்காளா.
ஸ்ரீ சாஸ்தா சேவா சமிதியில எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தனை பேரை கூட்டிட்டு போனாலும் பத்திரமா போய் பத்திரமா வரணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அதுக்காக குருசாமி என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணிடுவாரு. இந்த 4 பேரை தாண்டி யாருமே போகக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸை சொல்லிடுவாரு. அது மட்டும் இல்லாம கடைசியா ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணிட்டு இவங்க 4 பேர் தான் கடைசியா வரணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா எந்த இடத்துக்கு போய் சேர்ந்தா கூட அங்க அந்த முதல் 4 பேர் வந்துட்டாங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த கடைசி 4 பேர் வந்துட்டாங்கன்னா நம்ம கூட வந்த அத்தனை பேருமே இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்றது அர்த்தம். எதுக்காக இதெல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னா இது வந்து காட்டு வழி பயணம், நடுவுல வந்து போன் எல்லாம் எடுக்குமா அப்படின்றது தெரியாது. அதே மாதிரி பல கோடி பக்தர்களுக்கு நடுவுல நம்ம சாமிமார்கள் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சாமிமார்க தனியா தெரியறதுக்காக தான் அந்த பச்சை கலர் இருமுடி. அது மட்டும் இல்லாம இந்த கடைசி 4 பேர் மொத 4 பேருக்கு நடுவுல தான் மொத்த நம்மளோட சாமிமார்களும் வருவாங்க அப்படின்ற ஒரு பெரிய விஷயமும் சேஃப்டியா நம்ம போய் சேர்றதுக்கு உதவியா இருக்கும்.
சாமியே சரணமையப்பா.
சுவாமி கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சரணமையப்பா. காலுக்கு மெத்த, காலுக்கு மெத்த, கல்லும் முள்ளும்
காலுக்கு மெத்தை.
சுவாமியே ஓம் சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே ஆரியங்காவு ஐயனே.
சுவாமியே கரிமலை இறக்கவே, கரிமலை நாதரே, பெரியானை வட்டமே, சாமியே.
சாமி சரணம். சாமி, வெற்றிகரமாக கரிமலை இறக்கத்தை முடிச்சிட்டோம். கரிமலை இறக்கத்துக்கு அப்புறம் இன்னும் ரெண்டே இடம் தான் இருக்குது. சிறியானை வட்டம், பெரியானை வட்டம். கரிமலை இறக்கம் இதோட இந்த இடத்தோட நிறைவு பெறுது. இந்த இடத்துல ஒவ்வொரு தடவையும் நம்ம சாமிங்க எல்லாருமே இங்கே பக்கத்தில் இருக்கிற இளநீ கடையை மிஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம சாமிங்க எல்லாம் இங்கே இளநீ சாப்பிடுவாங்க. அந்த 48 மைல் அந்த நடந்து வந்த அந்த களைப்பு பூரா இந்த இளநீல தீந்துரும். ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகிடுவாங்க நம்ம சாமிங்கெல்லாம். இன்றைக்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் சாப்பிட்டுட்டு சிறியான வட்டம் பெரியானை வட்டம் மூலிமா பம்பாக்கு போகலாம். சாமி சரணம். கரிமலை இறக்கத்துக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான இடம் வரும். அதாவது சிறியான வட்டம், பெரியானை வட்டம் அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து யானைகள் தங்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிறியான வட்டம் பெரியானை வட்டத்தை தாண்டி தான் நம்ம பம்பைக்கு போவோம். அது மட்டும் இல்லாம இந்த சிறியான வட்டம் பெரியானை வட்ட பாதையில நடக்கும் போதே நம்மளுக்கு பம்பா நதி கண்ணுக்கு தெரிஞ்சிடும். பம்பா நதியை பார்த்ததுக்கு அப்புறமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி ஆயிடும். பக்கத்துல வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். பம்பா நதியில குளிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லா விதமான ரிலீஃபும் கிடைச்சிரும். நம்ம நடந்து வந்த அந்த களைப்பு தெரியாம அந்த பம்பா நதியில குளிப்போம். ஆனா பம்பா நதியில ரொம்ப நேரம் குளிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம களைப்பா வந்து நடந்து வந்ததுனால நம்மளுக்கு ரொம்ப நேரம் குளிக்கணும், நம்ம ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்றது ஆசையா இருக்கும். ஆனா நம்ம ரொம்ப நேரம் குளிச்சிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம காலெல்லாம் ரொம்ப சாஃப்ட் ஆயிடும். நம்ம கால் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சுன்னா இதுக்கப்புறம் நம்ம 7 மைல் நடக்கணும் இல்லையா, அப்ப நம்மளுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தும். அதனால எவ்வளவு சீக்கிரம் பம்பா நதியில நம்ம குளிச்சுட்டு வெளியில வர்றோமோ அவ்வளவு நல்லது. ஆனா பம்பா நதியில குளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அது கங்கை நதிக்கு நிகரான நதி. எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஐயப்பன் பிறந்ததே பம்பா நதிக்கரையில. பந்தள நாட்டுல ராஜா ராணிக்கு குழந்தைங்க இல்ல. அந்த ராஜா வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு வரும்போதுதான் இந்த குழந்தைய பார்த்து இந்த குழந்தை கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டு போய் பந்தளத்துல ஐயப்பனை வளர்த்தினாரு. அதனால ஐயப்பன் பிறந்ததே இந்த பம்பா நதிக்கரையில தான். அந்த பம்பா நதிக்கரையில அந்த பம்பா நதியில குளிச்சுட்டு ஐயப்பனோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம சன்னிதானத்தை நோக்கி போகும்போது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சாமி சரணம். இப்போ நம்ம வந்து பம்பையில் இருக்கோம் சாமி. நம்ம வந்து 48 மைல் நடந்து வந்தது, எரிமேலிருந்து நடந்து வந்தது இந்த பக்கமாக. ஸோ இந்த பக்கத்துலேருந்து நம்ம நடந்து வந்து இந்த நம்பர் 1ஆம் நம்பர் விரி தான் நம்ம வருஷம் வருஷம் தங்குவோம். எப்பயுமே இந்த 1ஆம் நம்பர் விரியில் நம்ம பம்பால நம்ம வந்து இருமுடி பூஜைலாம் பண்ணி பஜனை எல்லாம் பண்ணி எல்லாமே இங்கே தான். பல வருஷ தொடர்பு இருக்குது இவங்களோட. இப்போ நம்ம பம்பா நதிக்கரையில் இருக்கிற முதல் விரிக்கு வந்துட்டோம். நம்ம இந்த முதல் விரியில தான் எப்பயுமே தங்குவோம் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த விரியில பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து இருமுடியை இறக்கிட்டு இருமுடி பூஜைக்காக இருமுடியை கொடுத்துட்டு நம்மளோட லக்கேஜ் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம குளிக்கிறதுக்கு போயிடுவோம். நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இங்க சமையல் தயாரா இருக்கும். இந்த சமையல் வந்து எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எரிமேலியில நம்ம கடைசியா சாப்பிட்டோம். எரிமேலியிலிருந்து 30 மணி நேரம் கிட்ட நம்ம நடந்திருக்கோம். 30 மணி நேரம் நடந்து நம்ம இந்த பம்பா நதிக்கரைக்கு வந்தாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா எரிமேலியிலிருந்து நம்மளோட சமையல்காரங்க டைரக்டா இந்த இடத்துக்கு வந்து அவங்க சமையல் செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம வரும்போது சமையல் தயாரா இருக்கும். நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்க இருமுடி பூஜை ரொம்ப ரொம்ப கிராண்டா நடக்கும். ஒவ்வொரு நதிக்கரையிலையும் இருமுடி பூஜை ரொம்ப ரொம்ப அவசியம், பஜனை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி தான் நம்ம அழுதா நதியிலையும் இந்த இருமுடி பூஜையை செஞ்சுட்டு நம்ம கிளம்பணும். இங்கேயும் பாத்தீங்கன்னா பம்பா நதிக்கரையில நம்ம இருமுடி பூஜையை பண்ணிட்டு மேலதாளங்களோட மேலம் வாசிக்கிறவங்களெல்லாம் நம்ம கூட்டிகிட்டே வந்ததுனால அவங்களும் இந்த இடத்துல இசை எல்லாத்தையும் வாசிச்சு அதுக்கப்புறமா பஜனை பண்ணி மகிஷி வதம் பண்ணி கருப்பண்ண ஆட்டம் ஆடி இந்த மாதிரி பல விஷயங்களை பம்பா நதிக்கரையில நம்ம செஞ்சு அதுக்கப்புறமா நம்ம அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு நம்ம நடக்கிறதுக்கு தொடங்குவோம். இந்த பம்பா நதிக்கரையில இருக்கிற விரியில நம்ம என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத உங்களுக்காக காமிக்க போறோம்.
மைந்தனாம் ராமசாமி பசலை பெற்ற காவிய தலைவன் சீதையை மணந்த சுந்தர புருஷன் உலகம் போற்றும் உத்தம தலைவன்.
செல்ல வேணும் எப்ப எப்ப வாழ்த்தி நல்ல வரங்கோடப்பா, எப்ப வாழ்த்தி நல்ல என்ன வழி அனுப்பி வைத்தீரப்பா. எங்க கடந்தா ஐயா சரங்குத்தி கடந்தா ஐயா அந்த அழுதானதிதான் கடந்தா. முன்கொண்ட காரணவ கருப்பசாமி, அவ முன்கோப காரணவ கருப்பசாமி.
ஃபர்ஸ்ட் தண்ணி, ஃபர்ஸ்ட் தண்ணி.
இப்போ வந்து நம்ம கடைசி அந்த 7 மைல் நடக்க போகிறோம். இப்போ 7 மைல் மட்டும் வருவாங்க இல்லையா, அது பேர் சின்ன வழி அப்படின்னு சொல்லுவாங்க, சிறுவழின்னு சொல்லுவாங்க இல்லையா. சிறுவழி வந்து இந்த பக்கமாக பாலம் தாண்டி, பாலத்துக்கு அந்த பக்கம் வண்டியை நிறுத்திட்டு பாலம் தாண்டி தான் சிறுவழி ஆரம்பிக்கும். 48 மைல் வர்றவங்க எரிமேலிலேருந்து இந்த பக்கம் வந்து இப்படி தான் நம்ம 2 பேரும் ஜாயின் ஆகிடுவோம். ஸோ நம்மக்கிட்டேயே 7 மைல் வந்தவங்கலாம் இங்கே இருந்தாங்க விரியில். இப்போ நம்ம வந்தோடனே நம்மளோட ஜாயின் ஆகி இப்போ எல்லாருமே 48 மைல் அந்த கடைசி 7 மைல் போக போகிறோம். கன்னிமூல கணபதியை வேண்டிட்டு வாங்க, நீங்களும் நம்ம 48 மைல் ஓட தொடர் பயணமாக தொடரலாம். சாமி சரணம்.
IVC Studios, we ensure your happiness.